திருப்பூர் மக்களவை தொகுதி பாஜக வேட்பாளர் ஏ.பி.முருகானந்தம் அந்தியூர் சட்டமன்ற தொகுதியில் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டார். தாசம்பாளையம், பிச்சாண்டிபாளையம், புங்கர்காட்டூர், காளிசெட்டிப்பாளையம் உள்ளிட்ட கிராமங்களுக்கு சென்று பொதுமக்களிடம் வாக்கு சேகரித்தார். தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளைச் சேர்ந்த நிர்வாகிகளும் அவருடன் பிரச்சாரம் மேற்கொண்டனர். அப்போது பொதுமக்கள் மற்றும் வணிகர்களிடம் தனது தொடர்பு எண், முகவரி அடங்கிய விசிட்டிங் கார்டை கொடுத்தார். நாடாளுமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்றாலும் வெற்றி பெறாவிட்டாலும் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தன்னை தொடர்பு கொள்ளலாம் என்று வாக்குறுதியளித்து பாஜக வேட்பாளர் ஏ.பி.முருகானந்தம் வாக்கு சேகரித்தார்.
நம்பர் தர்றேன்.
சந்திக்க வந்து கொண்டிருக்கிறார்.
எதா இருந்தாலும் போன் பண்ணி குறைகள் எல்லாம் சொல்லுங்க, என்னெல்லாம் செஞ்சு கொடுக்கணும்னு சொல்றேன்.
நமது சின்னம் தாமரை சின்னம்.
சரிங்களா?
மருத்துவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களின் ஆதரவு பெற்ற வெற்றி வேட்பாளர் உங்களை சந்திக்க வந்து கொண்டிருக்கிறார்.
இந்த நம்பர்
நமது சின்னம் தாமரை சின்னம்.
சொல்லுங்க. எப்படியா இருந்தாலும் எல்லா களத்துல நிக்கிறோம், உங்களுடைய ஆதரவு கொடுக்கணும். சரிங்களா? தேவையினால் நீங்க கூப்பிடலாம். இது வரைக்கும் எந்த வேட்பாளரும் அவங்க போன் நம்பர் எல்லாம் கொடுத்தது கிடையாது. சரிங்களா? நீங்க நேரடியா கூப்பிடக்கூடியது. பிரதமரே ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்கிறது. நல்லவங்க வரணும், நல்லதே நல்ல முடிவு எடுத்து.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.